இந்த ராசிக்காரங்க ஒரு சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்க, போர் குணம் படைச்சவங்கன்னு சொல்லலாம். தனித்தன்மையோடு விளங்கக்கூடியவங்க. இந்த பெயர் புகழுக்கெல்லாமே ஆசைப்பட மாட்டாங்க. உறவுக்கும் நட்புக்கும் மதிக்க கொடுக்கக்கூடிய தெரிஞ்சவங்கன்னே சொல்லலாம். எப்பயுமே கூட்டு குடும்பமாக நண்பர்களாக ஒரு இணைஞ்சிருக்கணும்னு தான் ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாரும் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஆனால் இவங்களுக்கு அடுத்தடுத்து சொந்த பந்தங்கள் வகையில் ஒரு நண்பர்கள் வகையில் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா, கோபத்தை தூண்டிக்கிட்டே இருந்தா யாருமே வேண்டான்னு தூக்கி போடவும் தெரியும் இந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். பாரம்பரியத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இனம், சாதி, மொழி, நாடு இது மேலே ஆழ்ந்த பற்று இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். பெரும்பாலுமே குடும்ப வாழ்க்கைக்கு இவங்க பொறு பொறுத்த வரைக்குமே ஒரு அதிக முக்கியத்துவம் தராங்களோ இல்லையோ, ஊருக்கு சமுதாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய நபராக இருப்பாங்க. இதனால தான் தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இடம், பொருள், காலத்துக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய தன்மையும் இந்த ராசிக்காரங்கிட்ட உண்டு. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க எல்லா குணமும் இருக்கும், ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லார்கிட்டையும் அன்பா பண்பா நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கக்கூடியவங்களும் என்ன வேணாலும் மற்றவங்களுக்காக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பிடிக்கலைன்னா பெரும்பாலும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணமும் இவங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிங்கிறதால யாருக்கும் இவங்க ஒரு கட்டுப்பட்டு நடக்கிறதோ அடிமைத்தனமாக இருக்கிறதோ அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் யாருக்கு என்ன உதவி கேட்டாலும் இல்லை முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. கேட்கக்கூடிய உதவி செஞ்சு தரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாழ்கிற வாழ்க்கையை எப்பயே மற்றவங்களுக்காக எந்த வகையிலையாவது ஒரு நல்ல ஒரு உணர்வோட, அதாவது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட, ஒரு தியாக உணர்வோட செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. இதனாலேயே சமுதாயத்துல ஒரு நல்ல மதிப்பு மரியாதையோட அந்தஸ்தோடு இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்ப ராசி அன்பர்கள் தாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க இந்த நேரம் பின்பற்றிட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில அற்புதங்கிறது நடக்கிறதுன்னு சொல்லலாம். அப்படி எந்த வகையில நீங்க செயல்படணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. உங்களை ஏமாத்த யாராலையுமே முடியாது. வேலை, வியாபாரம், குடும்பம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன மனசாபம், கொஞ்சம் எதிரிகள்ங்கிறது இருக்க தான் செய்வாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லைங்க. ஆனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். இந்த ஒருத்தரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நீங்கள் பணம் கொடுக்கறது, இந்த விஷயத்தை செய்யாதீங்க. வண்டி வாகனம் ஓட்டுறப்ப கவனமாக இருந்துக்கங்க. உங்களை சுற்றி நீங்களே ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இந்த நேரம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த நேரம் நீங்கள் எந்த செயல்பாட்டிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையோட மற்றவங்க விவகாரத்தை தலையிடாமல் இருந்துட்டாலே உங்களை இந்த நேரம் யாருமே தொட முடியாதுங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். நேர்மையாக நடந்துக்கு பாருங்க. தினமுமே மகாலட்சுமி வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
இயல்பாக உங்களுக்கு ஒரு உயர்வான எண்ணம் தான் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். உங்க எண்ணத்தாலேயே ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. எந்த விதமான தோஷங்கள் சாபங்கள் இருந்தாலுமே அது விலகக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது அதிகப்படியா இல்லை. இந்த நேரம் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வம் தாங்க. இனம் புரியாத மனசுல ஒரு ஒரு மன விரக்தியோடு இருந்துட்டு இருக்கிறீங்களே, மன சஞ்சலமா இருந்துட்டு இருக்கிறதுல இதெல்லாம் நீங்கணும்னா குலதெய்வ கோவிலுக்கு போங்க. தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விரைவிலேயே உங்க வாழ்நாள் லட்சியம், எண்ணம், கனவு எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு அதிகமா இருக்கும். முக்கியமான தேவைங்கிறது இந்த நேரத்துல அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடமானம் வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த ரொக்கமா பண பரிவர்த்தனை செய்யறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் கொஞ்சம் எதுவுமே கவனமா இருக்கணும். அதிகமா ரொக்க பணம் கையில வச்சிருக்கிறது வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்துல இந்த திருமணம், சடங்கு மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மனசை பொறுத்த வரைக்குமே தளராம நம்பிக்கையோட இந்த நேரம் பார்த்துக்கணும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே நல்ல பலன் விரைவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியா திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தினா போதுங்க, மேன்மையான பலனை பெறக்கூடிய நேரம் தான். சொத்து வாங்குறது, விற்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட தொடர்பான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் நடக்க இருக்குது. ஆரோக்கியத்திலுமே நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தாய், தந்தை, கூட பிறந்தவங்க இவங்க எல்லாமே இந்த நேரத்துல மனசு மாறி உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு நிலையில தான் இந்த நேரம் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. தடைப்பட்ட முயற்சி எல்லாமே இனி நல்லபடியாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இது வரைக்குமே உங்களை துரத்தின அசிங்கமான அதிர்ஷ்ட குறைபாடு இது எல்லாமே இருந்த இடம் தெரியாம போக போகுது. கூட பிறந்தவங்க வகையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறையக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த காது, மூக்கு, தொண்டை தொடர்பான ஒரு பிரச்சனை கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுல கவனமா இருந்துக்கங்க. அடிக்கடி இந்த கால்கள் அடிபடுறது, கால்கள் சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் இருக்கலாம். இந்த விஷயத்திலும் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் தொழில் சிறப்பாக நடக்கும்னு சொல்லலாம். பரம்பரை பரம்பரையாக கூட தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு கூட தொழிலில் ஒரு மாற்றம் இந்த நேரம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. மாற்றத்தை செஞ்சாலுமே நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே தந்தையோட ஆதரவுங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரிகள், இந்த சித்தப்பா பெரியப்பா இவங்க மூலமாக இந்த நேரம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தை பாக்கியத்துல நிலைவிட்டிருந்த தடை தாமதம் நீங்கும். காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெத்தவங்களுடைய சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே முதல் திருமணத்துல தோல்வி சந்திச்சவங்க, அதாவது மறுமண முயற்சி சந்திக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் இல்வாழ்க்கை நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் மூன்றாம் நபர் குறுக்கீடு மட்டும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இது நிம்மதி குறைவதாக ஏற்படுத்துன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய நயவஞ்சக பேச்சை மட்டும் நம்பிராதீங்க. இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணை மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறது நல்லது. மனசை விட்டு பேசிக்கிட்டாலே போதுங்க, சாதகமான பலன் தர தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உறவு வகையில் நீங்கள் வேதனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா. மற்றவங்க செய்யக்கூடிய செயல்கள் பேச்சுக்கள் இந்த நேரம் கொஞ்சம் உங்களை வேதனைப்படுத்த தான் செய்யும். அது எல்லாமே நீங்கள் மனசில் போட்டுக்க வேண்டாம். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும். குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாங்க. ஏழரைச்சனி காலமாக இருந்தாலும் இந்த நேரம் நீங்கள் புத்தி சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது எந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. ரெண்டு பதினொன்றுக்குரிய குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால சுபம் செய்யக்கூடிய அமைப்புல தான் இருக்குது. உங்க ராசியை பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு ஏழரை சனியோட ஆதிக்கம் இருந்தாலும் பாதிப்பு எல்லாமே தடுப்பாரு, நன்மைகள் தரக்கூடிய நேரம் தான். தெய்வ சிந்தனை வளர்க்க பாருங்க. கவலை எல்லாமே தீர்ந்து ஒரு முன்னேற்ற பாதையில நீங்க இயங்க முடியும்னு சொல்லலாம். புதனும் சூரியனும் இணைஞ்சு இந்த நேரம் இருக்கக்கூடிய தன்மை சந்தோஷம் அதிகரிக்கும், நண்பர்கள் வகையில உதவி கிடைக்கும். ஆறுல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த நேரம் நீங்க எந்த விஷயத்துல ஈடுபட்டாலுமே வெற்றியை ஏற்படுத்தி தருவார். வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யறீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கனாலும் வெற்றி கிடைக்கும். தாய் வழி உறவுகளோட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் ராசியில இருக்கிறதால கஷ்டங்கிறது நீ குறைஞ்சுதான் வரும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரம் மகிழ்ச்சி தரதோடு மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறாரு. கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஏழரை சனி ஆதிக்கத்தை விட ஜென்ம ராசியில ராகு அமர்ந்திருக்கிறது திடீர் குழப்பம் ஏற்படும். எதுக்குமே அவசரப்படாதீங்க. நான்குல சூரியன் இருக்கிறதால தேவையில்லாத விரோதத்தை வளர்த்தாதீங்க. ஏழுல இந்த நேரம் கேது அமர்ந்திருக்கிறது கணவன் மனைவி முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் மூன்றாம் நபர் தலையிட வேண்டாம். நீங்க புரிஞ்சு நடந்துகிட்டாலே சங்கடங்கிறது எதுவுமே இல்லை. மனக்கசப்பு வளர்றதும் வளராம போகிறதும் உங்க கையில தான். பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் துர்க்கைக்கு நீங்க விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா துன்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே மற்றவங்க குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் உங்க மனசு புரிஞ்சு நடந்துக்கிறது இந்த நேரம் இருக்காது. உங்க மனசு நோகிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி பார்க்கணும் பயணம்லாம் போறீங்க, இரவு நேர பயணம் ஏற்படுத்தி போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சின்ன சின்ன விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்லது கெட்டது எல்லாமே கடந்தது தான் வாழ்க்கை. மனசை மட்டும் நீங்க பத்திரமா பார்த்துக்கிட்டா போதும். இந்த நேரம் எல்லாமே சிறப்பு தான். அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டுல ஒரு சின்ன மராமத்து பணியாவது இல்லைன்னா ஒரு வர்ணம் தீட்டுறது, இல்லைன்னா வீட்டை அழகுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நேரம் குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் திறமையை காட்ட முயற்சி செய்யாதீங்க. இல்லைன்னா வாழ்க்கை துணை கோச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நில விற்பனை சம்மந்தப்பட்ட விஷயம், பணத்தட்டுப்பாடு, இது எல்லாமே இனி இல்லை, நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லை, சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. வெளியூர் சம்மந்தப்பட்ட செய்தி எல்லாமே நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பா இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம்.
அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு ராசிக்குள்ள சனி ராகு குரு பார்க்கறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இது வரைக்கும் இருந்த நெருக்கடி பிரச்சனை சங்கடங்கிறது இருக்காது, குறைஞ்சுதான் வரும். குடும்பத்துல சுப செயல்கள் நடக்கிறதுன்னு சொல்லலாங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால கடந்த காலத்துல நீங்க சந்திச்ச பாதிப்புங்கிறது இன்னைக்கு குறைஞ்சுதான் வரும். தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். இந்த நேரம் செல்வாக்கு உயர்ந்து வரும். வருமானம் சிறப்பா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால புதுசா இடம் வீடு வாங்கணும்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றியாகுங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் நல்லபடியாக அமையும். புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிப்பீங்க. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. திட்டமிட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். இந்த நேரம் கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி திடமான நம்பிக்கை திடமான உழைப்பு இருந்துட்டா எந்த காலமுமே உங்களுக்கு சிறப்பான காலம்தான். நல்லதே நடக்கட்டும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.